Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூடவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷன். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு வரமிளகாய், கலருக்காக ஒரு மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக மட்டும்தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தேங்காய் கொஞ்சம் வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க, நல்லா ஆறட்டும். நான் வந்து டைரெக்டாக மிக்சர் ஜாருக்கே மாற்றி வச்சுக்கிறேன். இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பெரிய சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி முழுமையாக வேகணும், வெந்து நல்லா குழையணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக நல்லா மசிஞ்சு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, முழுமையாக ஆறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சு. இதை தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி, அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது குழம்பு தாளிக்க ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் முழுமையாக வெந்து அதோட பச்சை வாசனை போயிடுச்சு.
இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா கருகாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா பேஸ்ட்டை சேர்த்துருங்க.
இது கூடவே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம மசாலாவை ஏற்கனவே வதக்கிட்டு தாங்க அரைச்சிருக்கிறோம். அதனால் ரொம்ப நேரத்துக்கு வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டாலே போதும். பாருங்கள், மசாலா வெந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தமாக நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. இது கூடவே இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சேர்க்கும்போது தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொதித்து வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கடையில் செய்கிறதுனால இதை ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்க போகிறேங்க. ஒருவேளை நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காகி வந்திருக்கு. பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குங்க. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.